இன்னைக்கு நம்ம 7 நாள் 7 வீட்டு மருந்து சீரீஸில் இன்னைக்கு நம்ம Day-5ல இருக்கோம். இன்னைக்கு என்னது நம்ம பார்க்க போறோம்னா ஆலோவேரா, அதாவது கற்றாழை. இது நம்ம வீட்டிலேயே கூட நம்ம வளர்த்துக்கலாம். சீக்கிரமாகவே வளர்ந்துரும். ஒரு சின்ன கன்று வச்சாலே சீக்கிரமே வளர்ந்துரும். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த ஜெல்லை நம்ம வந்து ஸ்கின்ல அப்ளை பண்ணோம்னா சன் டேன் அப்படி கம்மியாயிரும். சன் டேமேஜ் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணும். இந்த கற்றாழையில வந்து எல்லோ கலர்ல ஒரு மாதிரி ஒரு ஜெல் ஃபார்மேட்ல இருக்கும். நீங்க கட் பண்ணி எடுத்ததும் அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அது நம்ம இன்டேக் எடுக்கக்கூடாது. ஸோ நல்லா வந்து தண்ணியில் ஒரு 20 மினிட்ஸ் சோக் பண்ணிட்டு அப்புறமா நீங்க வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி சைட்ல இருந்தே ஃபர்ஸ்ட் கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா சென்டர்ல கட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளுக்கு ஜெல் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இப்போ அந்த ஜெல் போர்ஷன்ஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா நான் இதுல வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு பாதி லெமன் போதும். இது மூணு தான் நம்மளோட இன்க்ரீடியன்ட்டு. இதில் வந்து நம்மளுக்கு ஒரு உள்ள இன்டேக் எடுக்கும்போது நம்மளுக்கு டயபெட்டிக்ஸை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுது. அதுவும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ்க்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம வந்து டைரெக்டாக வந்து எடுக்காமல் நம்ம கூடவே இஞ்சி அப்புறமா லெமன் கூட எடுக்கும்போது நம்மளுக்கு சுத்தமாக கற்றாழைக்குள்ள ஒரு எஃபெக்டே இருக்காது. ஸோ வந்து குடிக்கிறதுக்கு உங்களுக்கு நார்மலாக லெமன் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும். இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக ஆறுன வெந்நீர் ஊற்றி ஒரு கப் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாக தண்ணி இருக்கட்டும். கொஞ்சம் லிக்விடியாக குடிச்சாதான் நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கும். கொஞ்சம் வெயில் அடிக்கிற டேயாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் இதை குடிச்சிக்கலாம், ரொம்பவே நல்லது. இது கூட நான் ஒரு ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேன் நீங்கள் வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் தேனை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.